இந்த அற்புதத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிரான்ஸில் காலமை 7:41, அதாவது விடிஞ்சிட்டுது. ஆனால் பாருங்கோ, நிலா தெரியுது. எப்படி பாருங்க, எப்படி இருக்குண்டு. அது மட்டும் இல்லை, நட்சத்திரமும் தெரியுது. நட்சத்திரமும் நிலாவும் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம் சூரியன் தான் இங்கே தெரிய வேணும். ஆனால் இங்கே நிலா தான் தெரியுது பிரான்ஸில். அதுவும் இப்போ 7:41 காலமை. பார்த்தீங்களா, நாட்டுக்கு நாடு எப்படி வித்தியாசமாக இருக்குண்டு. நாங்கள் ஸ்ரீலங்காவில் இப்படி காலையில் அதுவும் நிலாவை பார்த்துருக்குறோமா? இல்லையே. அதுவும் இந்த வெளிச்சத்தில் இப்படி இருக்குது. ஆனால் சரியான குளிர் வந்து வெளியில் சரியான குளிராக இருக்குது. நானும் இப்போ தான் கவனிச்சேன் வந்து விடிய எழும்பி. ஆனால் மற்றபடி நானும் கவனிக்கிறேன். ஆனால் இன்றைக்கு தான் நான் கவனித்தேன், நிலா தெரியுது. நிலாவும் நட்சத்திரமும் தெரியுது.